இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு செஃப்பை தான் அறிமுகப்படுத்த போகிறேங்க. ஆமாங்க, கேக் செய்கிறதுல வந்து இவங்க பயங்கர எக்ஸ்பர்ட்டுங்க. பாருங்களேன், அவங்க செஞ்ச கேக்கெல்லாம் வந்து எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்கள். இவங்களோட நிறுவனத்துக்கு Cake palace அப்படின்னு வச்சுருக்காங்கன்னா அதுக்கு பேர் ரொம்பவே பொருந்துங்க. பிளாக் ஃபாரஸ்ட்டு, ஒயிட் ஃபாரஸ்ட்டு, இந்த மாதிரி நிறைய க்ரீம் கேக்கு வெரைட்டி வெரைட்டியாக செய்கிறதுல அவங்க எக்ஸ்பர்ட்டுங்க. அவங்க தான் இன்றைக்கி நமக்கு வந்து christmas cake செஞ்சு கொடுக்க போகிறாங்க. பர்த்டேக்கு மற்ற ஃபங்க்ஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இவங்கக்கிட்ட ஆர்டர் கொடுத்துட்டா ரொம்ப அழகாக செஞ்சு கொடுத்துட்றாங்க. செஃப் பிரீத்தி ஆன்லைன் கிளாஸஸும் எடுக்கிறாங்க. அவங்கள காண்டாக்ட் பண்ணுறதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வீடியோவில் கொடுக்குறேங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்க.
Welcome to Sarasu Samayal. Christmas பக்கத்தில் நெருங்கிட்டு வருதுங்க. நம்ம எல்லாருமே வந்து கேக்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பண்ணுவோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் cake, healthy cake பண்ணி கொடுக்கறதுக்காக நம்ம வீட்டுக்கு பிரீத்தி வந்திருக்காங்க. வாங்க பிரீத்தி. பிரீத்தி வந்து இப்போ சமீபத்தில் கரூரில் நடந்த சமையல் போட்டியில் கலந்துக்கிட்டு சோளமாவு டார்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. அவங்களோட அந்த டெக்கரேஷன் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால நான் வந்து அங்கேயே பிரீத்தி கிட்ட கேட்டேன், நம்ம வியூவர்ஸ்க்காக நீ வந்து ஒரு நாள் கேக் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். பிரீத்திக்கு வந்து கேக் பண்ணுறதுல மட்டும் இல்லைங்க, ஆன்லைன் கிளாஸஸும் எடுக்கிறாங்க. இந்த பேக்கிங் வந்து எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் செவன் இயர்ஸாக பண்ணுறேன். இப்போது செஃப் கோர்ஸ் முடிச்சுட்டு இப்போ baking full and full cloud கிச்சனாக run பண்ணிகிட்ருக்கேங்க.
ம் ம் ஓ சூப்பர். இப்போ அவங்க பேஜ் நேமு எல்லா டீட்டெயில்ஸும் இப்போ அவங்களே சொல்லுவாங்க.
என்னோட page name Cake Palace. பிகவுன் பேக்ஸும் என்னோட பிராண்ட் தான். ஸ்விக்கி, ஜொமேட்டோ எல்லாத்துலேயும் அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன் கிளாஸ், ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே எடுத்துகிட்டு இருக்கேங்க.
இப்போ பிரீத்தி வந்து கேக் மட்டும் இல்லைங்க, cookies எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. லோக்கல்லே வந்து ஆர்டர்ஸ்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. வெளியூருக்குமே வந்து அவைலபிள் ஆன்ட்டி, கொரியர்லையுமே அனுப்புவோன்னு சொல்கிறாங்க. அனுப்புவீங்களப்பா?
கொரியர் அனுப்புவோம்.
என்ன மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க வியூவர்ஸ்க்கு சொல்லுங்கள்.
cookies பண்ணுறோம், ப்ரௌனீஸ், ப்ரௌனீஸ்லேயும் வெரைட்டி ஹெல்த்தி வெர்ஷன்ஸும் இருக்குது. ப்ரெட்ஸும் அதே மாதிரி ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல் அந்த ஹெல்த்தியான ப்ரெட்ஸுங்க.
ம்
அதிகமான ப்ரிசர்வேட்டிவ், அதிகமான க்ளூட்டன் அதெல்லாம் ஆட் பண்ணாமல் நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் வச்சு வீட்லேயே வீட்லேயே ப்ரெட்ஸும் பண்ணிகிட்டு இருக்கோங்க.
வீட்லேயுமே பண்ணுறீங்க.
பீஸா எல்லாமே கோதுமை ப்ரெட்டும் பண்ணுறோம்.
கோதுமை கோதுமை பிரெட்டு பண்ணுறீங்க.
ம் எல்லாமே பண்ணுறோம்.
Super super. பிளைன் கேக்லேருந்து பிளைன் கேக்கு, க்ரீம் கேக்கு, என்ன மாதிரியெல்லாம் பர்த்டே கேக்கு எல்லாமே பண்ணுறீங்க.
அதில் எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் எல்லாமே. ஆமாம், எல்லாமே. ஆமாம், என் என் வெட்டிங் கேக் வரைக்கும் பண்ணுறோங்க. Normal simple birthday, anniversary, engagement, wedding cakes வரைக்கும் பண்ணுவோம்.
ம் ம்
டயர் கேக், ஸ்டெப் கேக், என்ன மாடலில் இன்டர்நெட்டில் என்ன மாடலில் எடுத்து கேட்டாலும் நாங்கள் எயிட்டி பர்சன்ட் எங்களால் அதை அப்படியே கொடுக்க முடியும்.
ம் இப்போ ரொம்ப நேரம் உங்களை வெயிட் பண்ண வைக்க விரும்பலைங்க. இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க பிரீத்தி?
இன்றைக்கி சுகர் இல்லாமல் dates அண்ட் கேரட்டை ஸ்வீட்னராக வச்சு ஒரு கேக் பண்ண போகிறோம்.
இப்போ நீங்கள் சுகர் பதிலாக என்ன ஆட் பண்ண போறீங்க?
சுகருக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அது ஏன் சூஸ் பண்ணியிருக்கேன், அது டென் பர்சன்ட் சுகர் மட்டும் தான் இருக்குங்க.
ஓகே.
அதனால் சுகர் இருக்கிறவங்களும் அதை தாராளமாக எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்
ம் சாப்பிட்லாம் எல்லாருமே. ம் இப்போ இதுக்கு தேவையான மெஷர்மெண்ட் பார்த்துக்கலாமா?
பார்த்துடலாம்.
ஓகே.
இது maida, ginger powder.
ம்
Maida hundred gram, ginger powder one by four teaspoon, baking powder one teaspoon, baking soda one by four plus one by eight teaspoon, நட்ஸ் அதுக்கு தேவையான அளவு fifty fifty gram, dates fifty gram, carrot fifty gram, நட்ஸும் ஃபிஃப்டி கிராம்.
ம் ம் okay. ம் carrot carrot fifty gram. ம் நட்ஸ் வந்து இப்போ நீங்கள் பாதாம் மட்டும் எடுத்துருக்கீங்க இல்லையா?
பாதாம் மட்டும் எடுத்திருக்கேன்.
பாதாம் மட்டும். Okay. Butter
Butter sixty gram, milk காய்ச்சி ஆற வச்ச பால் one ten gram, condense milk hundred gram.
okay. ம் ம் okay ஓகேடா. இப்போது பிரீத்தி வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து ரெடியாக வச்சுருக்காங்க. இப்போ மிக்ஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு வாணலியில் மணல் போட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி மணல் போட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறோம். ஏன்னா இது மேலே தான் நம்ம வந்து கேக் மிக்ஸ் பண்ணுற பவுலில் வைக்க போகிறோம். இந்த மாதிரி மணல் இல்லாதவங்க நம்ம சால்ட்டு கூட போட்டுக்கலாம்.
ஃபஸ்ட்டு மில்க்கையும் கண்டென்ஸ் மில்க்கையும் ஹீட் பண்ணணும். கொஞ்சம் ஹீட் பண்ணணும். பட்டர் அதுக்குள்ளே போட்டு மூணு மெல்ட் ஆகிற அளவுக்கு நம்ம ஹீட் பண்ணணும்.
இப்போ கண்டென்ஸ் மில்க் ஊற்றுறீங்க இல்லையா?
ஆமாம், இது மில்க்கு
நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால்.
காய்ச்சி ஆற வச்ச பால். பட்டர்
பட்டர் வந்து ஹோம்மேடாகவும் இருக்கலாமாப்பா?
ஹோம்மேடாகவும் இருக்கலாம். ஹோம்மேட் ரொம்ப நல்லது.
ம்
அன்சால்டட் பட்டர், சால்டட் பட்டர் எல்லாமே யூஸ் பண்ணலாம்.
எது வேணால் சேர்க்கலாம்.
ஆ,
நல்லா அந்த பட்டர் கரையணும் இல்லையா?
பட்டர் மெல்ட் ஆகிற அளவுக்கு ஹீட் பண்ணால் போதும். இந்த பேனில் தான் நம்ம ஊற்ற போகிறோம். ஸோ அதை லைன் பண்ணணும் ஃபஸ்ட்டுங்க. இது நார்மல் சில்வர் பேனு. இதை கேக் இதை விட்டு வெளில எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா இதை எப்படி பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். கொஞ்சமாக பட்டர் எடுத்துகிட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணும். எல்லா பக்கமும் பட்டர் அப்ளை ஆகிடணும். கொஞ்சமாக நம்ம போட போகிற மைதாலேருந்து எடுத்தாச்சு. இப்போ லைன் பண்ணிடணும். ஓகே, இது நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போது இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போது இதில் டேட் சேர்க்கணும்.
ம்
dates எப்பயுமே கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் அந்த ஹாட்டாக மில்க் இருக்கும் போது நம்ம சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் விட்டுறணும். அப்போ அந்த dates வந்து நல்லா கொஞ்சம் சாஃப்ட் ஆயிரும் dates.
ம் ஓகே. இப்போ dates வந்து நீங்கள் மிக்சியில் அடித்து கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்லை, டேரெக்டாக சீட்ஸை மட்டும் எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன் இதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம்.
எடுத்துருக்கீங்க. ஓகே.
குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டோம்னா அந்த ஹீட்லேயே குக் ஆயிரும்.
ஹீட்லேயே இருக்கு. ம்
இந்த dates அப்படியே லைட்டாக மேஷ் பண்ணணும்.
ம்
இல்லைன்னா நம்ம வாய்க்கு அப்படியே ஃபுல்லாக வரும். நம்ம வேணும்னா சாப் பண்ணி போட்டுக்கலாம்.
ம் ம் அந்த ஹீட்லேயே கொஞ்சம் நல்லா
ஹீட்லேயே கொஞ்சம் மேஷ் ஆயிரும்.
இப்போ டேட்ஸை மிக்ஸ் பண்ணிட்டீங்க. இப்போ இதை எதுக்காக ஹீட் பண்ணுறீங்க?
ஹீட் பண்ணால் கொஞ்சம் டேட் சீக்கிரம் சாஃப்ட் ஆயிரும். ஃபைவ் மினிட்ஸில் ஆகிறது டூ அண்ட் ஹாஃப் மினிட்ஸ்லேயே ஆகிடும்.
ஓ, அதுக்காக ஹீட் பண்ணிக்கிறீங்க.
ஹீட் பண்ணிடணும். இந்த லைட்டாக அப்படியே மேஷ் பண்ணிக்கணும்.
ம் இப்போ ஹீட் பண்ணோன்னா ஓரளவுக்கு நல்லா மேஷ் ஆகிடுச்சு இல்லையாம்மா?
ம் ஆமாம். இதில் இன்னொரு டிப்ஸ் இருக்குது. லைட்டாக சோடா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி நம்ம ஸ்பா இன்னும் ஸ்மாஷ் பண்ணோன்னா இன்னும் ஸ்மாஷ் ஆயிரும், சீக்கிரம் குக் ஆயிரும் குக் ஆயிரும்.
ம் ஓ, குக் ஆயிரும். ம்
இப்போ ஆட் பண்ணிடலாம்.
இப்போ பேரிச்சம்பழம் நல்லா மசிச்சுட்டு அடுத்ததாக கேரட் ஆட் பண்ணுறோம்.
மசிச்சுட்டு கேரட் ஆட் பண்ணுறோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் இல்லையா?
ஆமாம், நல்லா மிக்ஸ் பண்ணணும். மைதா சேர்க்கலாம். இதில் மைதா, ஜிஞ்சர் பவுடர் இருக்குது. நம்ம வேணும்னா பட்டை பொடியும் சேர்த்துக்கலாம்.
ம்
ஏலக்காய் பிடிக்கும் அப்படின்னா ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். கேரட் கூட என்னென்ன ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சதுன்னா அந்த ஸ்பைஸ் பவுடர் எது வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஜாதிக்காய் பவுடர் அதுவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம எசன்ஸ் எல்லாம் எதுவுமே போட போகிறது இல்லை இல்லையா?
எசன்ஸ் போட போகிறதில்ல. அது கூடவே பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் ஒரு வாட்டி சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ சலிச்சு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க இல்லையா?
இப்போது ஆமாம்,
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஆனால் அந்த கேக்கெல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது கிளாக் வைஸ் தான் பண்ணணும் இல்லையா?
இனி மிக்ஸ் ஆனால் ப்ரெஸ் மட்டும் பண்ணக்கூடாது.
அதான்.
நம்மளுடைய கை வாட்டம் இந்த சைடு தான் இருக்கும். ஸோ கிளாக் வைஸாக வாட்டம் இருக்கும். ஸோ கட் அண்ட் ஃபோல்ட் பண்ணணும்.
ம்
இப்படி ப்ரெஸ் மட்டும் பண்ணக்கூடாது.
ம்
பேட்டர் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஊற்றலாம். இப்போ நட்ஸ் வேணும்னா உள்ளேயும் சேர்த்துக்கலாம், மேலேயும் சேர்த்துக்கலாம்.
ம் மேலே சேர்த்து
நம்ம இப்போ மேலே தான் சேர்க்க போகிறோம். இப்போ நட்ஸ் சேர்த்துடலாம். இப்போது கடாய்க்குள்ளே வச்சிடலாம். கடாய் ப்ரீஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து உள்ளே வைக்கணும். ப்ரீஹீட் ஆகும்போது அதாவது ஃபுல்லுலேயும் இருக்கக்கூடாது, மீடியமாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டுக்கும் நடுவில் இருக்கும் ஹீட்டு. அதே மாதிரி ஓப்பனும் பண்ணக்கூடாது. ஒன்ஸ் உள்ளே வச்சுட்டோம்னா முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும்.
ரெடி ஆகிற வரைக்கும் ஓப்பன் பண்ணக்கூடாது.
ரெடி ஆகிற வரைக்கும் ஓப்பன் பண்ணக்கூடாது. இப்போ வச்சிடலாம்.
ஓகே. இப்போ இது எவ்வளோ நேரம் பேக் ஆகும்ப்பா?
இது ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் செக் பண்ணணும்.
சரி,
அது ரெடி ஆகலை அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம செக் பண்ணிடலாம்.
அது வரைக்கும் இந்த ஃப்ளேம்லேயே இருக்கலாம்.
அது வரைக்கும் இந்த ஃப்ளேம்லேயே இருக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து கேக் அவன்லாம் இல்லை, எதுவுமே இல்லை. ஜஸ்ட் ஒரு வாணலியை வச்சுட்டு அதில் ஒரு ஸ்டாண்டு போட்டு ஒரு பவுல் எடுத்து ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு வந்து பிரீத்தி நமக்கு கலக்கி காட்டியிருக்காங்க. இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம், எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
இப்போ ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாங்க. நல்லா ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும் இல்லையா?
ஆமாம்,
தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம் இல்லையா பிரீத்தி?
எடுத்துடலாம்.
ஓகே.
இப்போ இது எவ்வளோ நேரம் ஆறணும்ப்பா?
இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆறணுங்க.
கண்டிப்பாக
கண்டிப்பாக
ஆறுனா தான் நல்லா வரும்
ஆறுனா தான் திருப்பி எடுக்கும்போது உடையாமல் cake வரும்.
வரும்.
ம்
இது கொஞ்சம் நல்லா ஆறட்டுங்க, பார்க்கலாம். இப்போ ஆறிடுச்சு என்னம்மா?
ஆறிடுச்சுங்க. இப்போ இந்த நைஃப் வச்சுட்டு சைடில்
ம் எடுத்து விட்டால் ஈஸியாக வந்துடும் இல்லையா?
ஈஸியாக வந்து ஈஸியாக வந்துடும். இப்போ நம்ம அதை அப்படியே திருப்பிக்கலாம்.
ம் சூப்பர். ம் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை, நல்லா ரவுண்டாக அழகாக வந்திருக்கு. இது கொஞ்சம் நல்லா ஆறட்டுங்க, பார்க்கலாம்.
திருப்பி எடுத்துடலாம்.
நல்லா வெந்திருக்கு. வேகலைன்னா இந்த பிளேட்டில் வந்து பிடிக்கும் இல்லையா?
ஆமாம், சாப்பிட்டு பாருங்க ஆண்டி.
சூப்பர்டா. எசன்ஸ் எல்லாம் எதுவுமே போடாமல் அப்படியே சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அந்த ஃப்ளேவர்லாம் வந்து ஒரு நல்ல இது கிடைக்குதுடா. எசன்ஸ் போட்டால் தான் அந்த cake வாசம் வரும் இல்லையா?
கண்டிப்பாக.
ஆனால் வந்து எசன்ஸ் போடாமலே நீ இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறது சூப்பர்டா. சாப்பிட்டுட்டு சொல்கிறேன், கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணிக்கிறேன்.
Thank you
சூப்பராக வந்துருக்குடா.
தேங்க்யூங்க ஆண்டி.
கேரட்டு, பேரிச்சம்பழம், நட்ஸு எல்லாமே போட்டு இவ்வளோ ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுத்துருக்கீங்க. நான் தான் thanks சொல்லணும்.
Thank you தேங்க்யூங்க ஆண்டி.
பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியான கேக்கு நமக்கு கிறிஸ்மஸ்க்காக பிரீத்தி நம்ம வீட்டுக்கே வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயும் உங்களுக்கு நான் contact number கொடுத்துட்றேன். ஓகேவாம்மா? எல்லாருக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணுங்கள்.
தேங்க்யூங்க ஆண்டி. கண்டிப்பாக.
இன்னும் நிறைய இந்த மாதிரி ஹெல்த்தியான விஷயங்கள்லாம் பண்ணுங்கள்.
தேங்க்யூங்க ஆண்டி.
ஆண்டியோட வாழ்த்துக்கள்.
தேங்க்யூங்க ஆண்டி. Thank you.
இதில் வந்து பிரீதா என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா எசன்ஸே ஆட் பண்ணல. ஆனால் அந்த பேரிச்சம்பளம்லாம் ஆட் பண்ணனாலே என்னவோ தெரியல, ஒரு சாக்லேட் ஃப்ளேவர் கிடைக்குது.
கண்டிப்பாக.
குட்டீஸ் எல்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
Thank you thank you.
ரொம்ப அருமையாக இருக்குடா. கிறிஸ்மஸ்க்கு நீங்களே எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் எங்கள் இனிய christmas நல்வாழ்த்துக்கள்.
Merry Christmas.
Thank you.
Thank you. நானும் உங்களோட வந்து பேக் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க ஆண்டி. Thank you.
ஓகேடா. இன்னைக்கு பிரீத்தி செஞ்சு கொடுத்த இந்த cake உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது வந்து ஈஸியான இன்க்ரீடியன்ஸு, வீட்டில் இருக்க வெசல்ஸ் வச்சே பண்ணலாம். Cake ஒன்லாம் எதுவுமே தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்களும் பண்ணி கொடுங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.